ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். அன்புடையீர் வணக்கம். இன்று பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டி கிராமத்தில் அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியையாக பணியாற்றி வரும் சகோதரி திருமதி வளர்மதி அவர்கள் தன்னுடைய தாயாரின் நினைவு நாளான இன்று RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவைக்கு உதவிகள் வழங்கியுள்ளார்கள். சகோதரி வளர்மதியின் தாயாரின் ஆத்மா சாந்தி அடைந்து அவர் தம் குடும்பத்தினர் மீது ஆசீர்வாதமாக இருந்து குடும்ப உறுப்பினர்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் கைகூடவும், குடும்ப உறுப்பினர்கள் யாவரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்திடவும் எல்லாம் வல்ல கைலாசநாதனை வேண்டி வாழ்த்துகின்றோம். இன்றைய ஜீவகாருண்ய சேவைக்கு சமைத்து கொடுத்து உதவியவர் திருமதி சரஸ்வதி கிருஷ்ணசாமி அவர்கள். பேக்கிங் செய்து உதவியவர் திருமதி விஜயலட்சுமி வெங்கடபூபதி அவர்கள். களப்பணியை மேற்கொண்டு உதவியவர்கள் ராம்ஜி புதல்வர்கள் சிவஹரீஷ் வெங்கடபூபதி மற்றும் சக்தி ஸ்வேதா வெங்கடபூபதி. அனைவருக்கும் நன்றி. நீங்களும் இப்படியான இறை சேவைக்கு உதவிடலாம். உதவிகளுக்கு எயிட்டிஜி மற்றும் டுவெல் ஏஏ வரி விலக்கும் உள்ளது. ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே அருளாளா அருணாச்சலா. நன்றி.